சென்னை அண்ணா சாலையில் உள்ள BSNL அலுவலகத்தின் 2வது தளத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இணைகிறார். இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது தெரிய வந்திருக்கிறதா? இதனால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன லட்சுமணன்?
சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய BSNL தலைமை அலுவலகத்தில் இரண்டாவது தளத்தில் திடீர் தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்திற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், குறிப்பாக இரண்டாவது தளத்தில் BSNL cable மற்றும் இந்த பேட்டரிகள் மேலும் ஏசி பொருட்கள் இருப்பதாலும் இந்த பேட்டரி தீப்பிடித்து எரிந்ததால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட தரவில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு தகவலானது வெளியாகியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அந்த இரண்டாவது தளத்தில் இருக்கக்கூடிய கேபிள்கள் முழுவதுமே நாசமடைந்ததாகும். மேலும் இந்த தீ பொறுத்தவரைக்கும் அடுத்தடுத்த தளத்திற்கு பரவி வருவதால் பெரும் பரபரப்பாக ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தின் எதிரொலியாக பார்ப்பதால் அண்ணா சாலை முழுவதுமே அது புகைமூட்டமாக காணப்படுகிறது. குறிப்பாக 7 அடுக்கு கொண்ட BSNL அலுவலகத்தில் இரண்டாவது தளத்தில் இன்று ஏற்பட்ட தீ விபத்து அடுத்தடுத்த தளங்களுக்கு பரவி வருவதால் இந்த பகுதி முழுவதுமே கடும் புகைமூட்டமாகவும் மேலும் மூச்சு கூட விட முடியாத நிலையில் தற்போது இந்த நிலையானது ஏற்பட்டு வருகிறது.
கடும் புகைமூட்டமாகவும் மூச்சு கூட விட முடியாத நிலையில் தற்போது இந்த நிலைமையானது ஏற்பட்டு வருகிறது.
இது மட்டுமல்லாமல் இந்த தீயை அணைப்பதற்காக 5க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள்
இது மட்டுமல்லாமல் இந்த தீயை அணைப்பதற்காக 5க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தற்பொழுது சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் பணியில் தீவிரமான முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களுமே இந்த தீயை அணைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த தீயை ஏற்படுவதற்கான காரணங்கள் பார்த்தோம் என்றால் அதிகமான மின்சார பொருட்கள் அந்த இரண்டாவது தளத்தில் இருப்பதாலும் மேலும் இதனால் சிறிது தீப்பொறியானது ஏற்பட்டு இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கலாம் என்பது முதற்கட்ட தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த தீயை அணைக்கும் பணியில் தான் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வந்தாலுமே அதிகமான புகையானது அடுத்தடுத்த தளத்திற்கு பரவுவதால் இந்த பகுதி முழுவதுமே பெரும் பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரைக்கும் 5 தீயணைப்பு வாகனங்கள் வந்திருக்கக்கூடிய நிலையில் கூடுதலாக இன்னும் 2 தீயணைப்பு வாகனங்கள் வருவதற்கான நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தற்போது தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தீயணைக்கும் பணியிலானது தீவிரமாக ஈடுபட்டு வந்தாலுமே, குறிப்பாக இந்த தீயணைக்கும் பணியில் ஒரு பக்கம் ஈடுபட்டு வந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்றால் இந்த புகையை கட்டுப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளும் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் மட்டுமே கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் இந்த புகை மூட்டத்தால் பொதுமக்களுக்கும் சரி இங்கே இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் சரி மூச்சு கூட விட முடியாமல் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதாக இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்த தீயை அணைப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தாலுமே தீயானது அடுத்தடுத்த மாடிக்கு பரவி வருவதால் அதனை கட்டுப்படுத்த முடியாத நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேபிள், அதாவது BSNL என்பது பெரிய ஒரு நெட்வொர்க் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அரசால், மத்திய அரசாலும் மாநில அரசாலும் அங்கீகரிக்கப்பட்ட இந்த நெட்வொர்க் பொறுத்தவரையுமே இதனால் பொதுமக்களுக்கும் சரி பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கும் சரி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க. குறிப்பாக BSNL என்பது ஒரு அரசு கேபிள் என்பதாலும் இந்த நெட்வொர்க்கை பார்த்தோம் என்றால் அதிகமான பொதுமக்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் இதனை பயன்படுத்தக்கூடிய நிலையில் இது போன்ற நிலை, அதாவது இந்த தீ விபத்து இது போன்ற நிலை ஏற்பட்டால் பொதுமக்களுடைய நெட்வொர்க் சேவையானது பாதிக்கப்படும் என்பது ஒரு தகவல் தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நம்முடைய தீயணைப்பு வீரர்கள் நம்மிடம் இருக்கிற அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
சார் வணக்கம். இப்போ எத்தனை வண்டி சார் இங்க வந்திருக்கு? இப்போ தீயணைப்பு பணி எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க?
தெரியல சார், வந்துட்டு தான் இருக்குது, தெரில.
இப்போ இது வரைக்கும் எத்தனை வந்திருக்கு சார் இப்போ வண்டி?
ஒரு 4-5 வந்திருக்கு சார். ஓகே
இப்போ என்ன பணியில் ஈடுபட்டிருக்காங்க தீயணைப்பு துறைகள்லாம்?
சார், ஃபஸ்ட்டு லிஃப்ட்டில் இருந்தாங்க. லிஃப்ட்லேருந்து ஒரு ஆளை வெளியே வர வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து செகண்ட் ஃப்ளோரில் ஃபயர் ஆகிட்டு இருக்குது, அதை அணைச்சிட்டு இருக்காங்க சார்.
இப்போ செகண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் தீயணைப்பு ஏற்பட்டிருக்கு, இல்லை அடுத்தடுத்த ஃப்ளோருக்கு போயிட்டு இருக்கா சார்?
செகண்ட் ஃப்ளோர் இல்லை, செகண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் சார் இருக்குது.
இப்போ எதனால இப்போ இந்த தீ ஏற்பட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? என்ன முதற்கட்ட ஆய்வு தெரிஞ்சுக்கு?
தெரியல சார், உள்ளே போயிருக்காங்க, அவங்க தான் தெரியும் என்னது. ஏன்னா அதிகமாக ஏசி தான் இருக்கும், வேறு ஒன்றும் ஏசி வேறு.
இப்போ அது அணைக்கு என்னென்ன பணிகள் ஈடுபட்டிருக்காங்க சார்? இப்போ வாட்டர் அடிச்சு தண்ணி பண்ணுறதோ, இப்போ அடுத்த வரை என்ன பண்ணுறாங்க சார்?
வாட்டர் ஆமாம் சார், வாட்டர் ஸ்மோக் எக்ஸாஸ்ட் போட்டு புகையை வெளியே ஏற்றிட்டு இருக்காங்க சார்.
இப்போ இதனால அடுத்தடுத்த மாடிக்கு வந்து தீ பரவத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, மேலே போயிருக்காங்க சார், அதான் அவங்க பார்த்தா தெரியும்.
உங்கள் தகவலுக்கு நன்றி சார். குறிப்பாக முதற்கட்டமாக தகவல் என்று பார்த்தால் இந்த ஏசி மற்றும் பேட்டரி மூலம் இந்த தீயானது பரவி இருப்பதாகவும், அடுத்த கட்டங்களாக இந்த தீ அணைக்கும் பணிகள் தான் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவார்கள். அதற்கு முன்பாக இந்த புகையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் பொறுத்தவரையுமே தீவிரமான முறையில் ஈடுபட்டு வருகிறது. இந்த புகையை கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு மீண்டும் இந்த தீ அணைப்பதற்கான நடவடிக்கைகளானது தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் எனவும், பிறகு அதற்கான முழு காரணமானது தெரிவிக்கப்படும் என தற்பொழுது தீயணைப்பு வீரர்கள் தரப்பாகவும் ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
BSNL அலுவலகத்தில் 2ஆம் மாடியில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. களத்திலிருந்து முழுமையான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன்.